Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நிறைந்த வல்லமை நிறைந்த வார்த்தையிலே நம்மை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் அவர் அறிந்தவராய் நமக்கு என்ன பற்றாக்குறைகள், என்ன சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக இருக்கிறது, இன்றைக்கு நம்மால் என்னென்ன காரியங்கள் இதுவரைக்கும் அதாவது நமக்கு வேண்டியது, நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் அநேகத்தில் நாம் சோர்ந்திருக்கிறதை அறிந்தவராய் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசுகிறார். பாருங்கள், வேதத்திலே இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்கிற தீர்க்க வார்த்தை ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. குறைந்து போகவில்லை, குறைந்து போகவில்லை, செலவழிந்து போகவில்லை. இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். பஞ்ச நாட்களை கர்த்தர் அந்த சூழ்நிலையிலே ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். தேசம் எங்கிலும் மூன்று வருஷம் ஆறு மாதம் மழை பெய்யாது என்று தீர்க்க தரிசனமாய் சமாரியாவை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அந்த வார்த்தை நிறைவேறினது. பஞ்சம் எங்கும் காணப்பட்ட பொழுது கர்த்தர் தமது தீர்க்கதரிசியை கொண்டு அவர் சாரிபாத் என்ற ஊருக்கு அனுப்பி அங்கு ஒரு ஏழை விதவை தாய், அவள் பஞ்சத்திலே கடைசி கால கட்டத்திலே தானும் தன் மகனும் செத்துப்போவதற்காக அவளிடத்திலே இருக்கிற கொஞ்சம் மாவையும் எண்ணெயும் சேர்த்து ஒரு ஆகாரம் செய்வதற்கு ஆயத்தமாகிறாள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கூட இன்றைக்கு ஏதோ ஒரு பஞ்சத்திலே சில காரியங்கள் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கலாம். எல்லாமே முடிந்து போனது, இனி எதுவும் கிடைக்காது, வராது, இத்தனை பிரயாசப்பட்டுட்ட வேலை கிடைக்கல, வியாபாரம் முன்னேறல, என் குடும்பம் முன்னேறல, என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இல்லை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேறல, இதுவரைக்கும் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு உண்மையாக தான் ஜெபித்து ஊழியம் செய்கிறேன், முன்னேற்றம் இல்லை, எங்கும் பஞ்சம் நிறைந்து, இதற்கு வழி என்ன? கொஞ்சமாக இருக்குது, இத்தனை தான் இருக்குது, இனி எதுவும் இல்லை, எல்லாமே முடிந்தது என்றெல்லாம் ஒருவேளை அங்கலாய்ப்போடு கண்ணீரோடு வேதனையோடு இதை பார்த்து கொண்டிருக்கலாம், யோசித்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். தேவன் பஞ்சத்திலும் தமது தீர்க்க தரிசனத்தை அனுப்புகிறார். வேதம் சொல்லுகிறது, எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தை அவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். முதலாவது நீ கொஞ்சமாய் இருக்கிறதுல எனக்கு ஒரு ஆகாரத்தை கொடு. நாம் இருக்கிறதை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நமக்கு கொஞ்சம் விசுவாசம் இருக்கலாம், கொஞ்சம் ஜெபம் இருக்கலாம், கொஞ்சம் நம்பிக்கை இருக்கலாம், கொஞ்சம் உண்மை இருக்கலாம், கொஞ்சம் பரிசுத்தம் இருக்கலாம், கொஞ்சம் கர்த்தர் மேல வைராக்கியம் இருக்கலாம். அது நிமித்தம் ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள், பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு உண்டானதையெல்லாம் ஒப்பு கொடுத்து பாருங்கள். இப்பொழுது கர்த்தர் குறைவை மாற்றுகிற அதிசயம் நடக்கிறது. முதலாவது அந்த ஏழை தாய் தன் முடிவை மாற்றிக்கொண்டாள். இரண்டாவது அந்த முடிவை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையோடு அந்த வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணித்தாள். மூன்றாவது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாள். கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த பஞ்ச சூழ்நிலை குறித்து கலங்காதிருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் இருந்த நல்ல ஆண்டவர், பஞ்ச நிலைமை மாற்றுகிறவரே, இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்குள்ளும் இப்பொழுது ஆண்டவரே நீர் உமது வல்லமை அனுப்பும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எந்தெந்த விதத்தில் இவர்களுக்கு பஞ்சம் என்று சொல்லி, கொஞ்சம் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற நிலைமை, ஆண்டவரே கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தபடினால் உனக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, வசனத்தை கை கொள்ளுகிற கூட்டமாய் மாற்றும் அப்பா. உம்மை நேசிக்கிற, உமக்காக வைராக்கியமாய் நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருக்கிற ஜனமாய் ஆசீர்வதிங்கப்பா. இருக்கிற ஆண்டவரே பற்றாக்குறைகளை மாற்றுகிற வல்லமை தீர்க்க தரிசனம் இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, குடும்பத்தின் காரியங்கள், பிள்ளைகளின் காரியங்களிலே இப்பொழுது உமக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் உமது வல்லமை கிரியை செய்யட்டும். அன்றைக்கு அந்த தாய் கீழ்ப்படிந்தது நிமித்தம், தன்னுடைய சொந்த முடிவை மாற்றினது நிமித்தம், உம்முடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்தது நிமித்தம் அற்புதம் நடந்து மழை பெய்கிற வரைக்கும் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது போல நீர் இப்பொழுது ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி சொன்னதை நிறைவேற்றித்தாரும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் சொன்னது நிறைவேறும், சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென்.